ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திரிவேணி கட் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கிற ஒரு கோவிலுங்க. இந்த திரிவேணி கட், திரிவேணி அப்படின்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா மூன்று நதிகள் வந்து ஒரே இடத்துல இணையிற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரிவேணி கட்டில் தான் கங்கை, யமுனா, சரஸ்வதி. சரஸ்வதிங்கிற நதி மேலே தெரியாது, அதாவது புவிக்கு அடியில் அண்டர் கிரவுண்டில் ஓடுற வந்து ரிவர் அப்படின்னு சொல்லி அறியப்படுற ஒரு நதிங்க. இந்த மூணுமே வந்து இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா இணையிற இடம் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து புனித நீராடுவாங்க. டிவோஷனல் பிளேஸ் மாதிரி பார்த்திங்கன்னா பில்கிரிம்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி காலையிலையும் சாயங்கால நேரத்துலையும் கங்கை ஆர்த்தி எடுப்பாங்க. இது வந்து சைடில் அங்கே ஓடுறது வந்திங்கன்னா கங்கை நதி. கங்கை நதி ஓரத்தில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பல யோகிகளும் முனிவர்களும் பார்த்திங்கன்னா தவம் செஞ்ச புனிதமான இடம் அப்படிங்கிறதுமே இந்த இடத்துக்கான ஒரு சிறப்புங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் தான் விஷ்ணு, சிவன், பார்வதி, கங்காதேவி ஆகிய தெய்வங்கள் எல்லாத்துக்குமே வந்து இங்கே வந்து கோவில் இருக்குது பார்த்திங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் ரிஷிகேஷோட ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு விஷ்ணு இந்த கோயிலாகவும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவிலும் இந்த கோவில் தாங்க. பக்கத்துலேயே லக்ஷ்மண் ஜூலா, ராம் ஜூலாங்கிற அருகில் உள்ள டெம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா பகவானுக்கும் ராமருக்கும் ஒரு எப்படி சொல்றது ராமாயண காலத்தோட சம்மந்தப்பட்ட பிளேசஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து காலையிலையும் சாயங்காலமும் எடுக்கிற அதாவது கங்கை ஆரத்தி வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஆரத்தி அப்படிங்கிற மாதிரி இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பம்சம் இந்த கோவிலுக்கு வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து கங்கை ஆரத்தி வந்து எடுப்பாங்க. அது ஒரு முக்கிய நிகழ்ச்சியாக இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கங்கை ஆற்றுல நிறையா தீபங்களை வந்து கங்கையில் வந்து விடுவாங்க. அதை பார்க்குறக்கே அப்படியே ஒரு ஜகஜோதியாக பார்க்குறக்கே ஒரு நல்லா இருக்கும் அப்படி சொல்லி சொன்னாங்க. பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஆரத்தி எடுக்கிற இடத்த தான் பார்க்க போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் வந்துட்டு புஷ்பங்கள், அதாவது ஃப்ளவர்ஸ், பூவெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா தீபத்தில் வந்து வச்சு அனுப்புவாங்க. ஒரு சில தீபங்கள் வந்து நான் அப்படியே பார்த்தேன், இப்போ இருக்கான்னு காமிச்சு தர போகிறேன். இது வந்து மூணு நதி வந்து சங்கமிக்கிற இடம். இதுதான் கங்கை நதி, உத்தரகாண்ட் மாநிலத்தில் ரிஷிகேஷில் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பில்கிரிம்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கேன்ஸில் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ எங்காவது எடுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சைடு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இதுதான் வந்து தீபம் சொல்லுவாங்க. இப்போ பூவெல்லாம் வச்சு இருக்கு பார்த்தீங்களா, இதில் தான் வந்து சென்டரில் தீபம் வச்சு இதை வந்து தண்ணியில் வந்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீபம் பூவெல்லாம் வச்சு அதில் வந்து தீபம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது எண்ணெயால் வச்ச விளக்கு கிடையாது, கற்பூரத்தை பற்றி வச்சு பக்தியும் பற்றி இதை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விடுவாங்க, அந்த கங்கை நதியில் விடுவாங்க. அது போக இங்கே வந்து புனித நீராடுவாங்க. இது ஒரு பில்கிரிம்ஸோட ஒரு ஸ்பாட்டுங்க. ரிஷிகேஷ் வந்தீங்கன்னா ரிஷிகேஷ் மெயின் ஜங்ஷன்லேருந்தே ஒரு 1.6 கிலோமீட்டர் தான், 2 கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் தனியாக வர்றீங்க, ட்ராவல் பண்ணனா ஆட்டோ எடுக்காமல் கூட நீங்கள் வெறும் ஒரு பைக் டாக்ஸி, ஒரு பைக் கூட நீங்கள் ரெண்டல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக இந்த ஏரியா வந்து சூப்பராக சுற்றி பார்க்கலாம். அந்த பக்கம் போய் காமிக்கிறேன் இப்போ. சூப்பரான அருமையாக இருக்கும், தண்ணி நல்லா கூலிங். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயான ஷூ ஸ்டாண்ட் கூட இருக்குங்க. ஷூ செப்பல்ஸ்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் கொடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா தீபாரதி எல்லாம் முடிச்சுட்டு வரலாம். டெம்பிளில் பூ எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா கிரீட்டிங்ஸ் டு டிவோட்டிஸ் தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிவரோட அழகை காமிச்சு தர போகிறதா கங்கை நதி. கங்கை, யமுனா, சரஸ்வதி 3 ரிவருமே சேர்ற இடங்க. இதான் கங்கா ஆரத்தி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு பூவில் வாங்கி அதில் வச்சு வந்து இது வைக்கிறது. இந்த அக்கா கொண்டு போகிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம செப்பலை கழட்டி விட்டுட்டு தண்ணியில் போய் நின்று பார்க்க போகிறோம். இப்போ அங்கேருந்து எவ்வளோ அழகான இடம்னு பாருங்க. இதான் தெரியும், நல்ல கூலிங்காக இருக்கும். இதுதான் திரிவேணி கட் டெம்பிள். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த ரிவரில் தான் சைடில் சாமி சிலை எல்லாமே அங்கங்கே ஒரு சில எல்லாம் வச்சுருப்பாங்க. ஐயோ நனைஞ்சிராதே.
இதில் வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற இங்கே வந்து சாமியை நல்லா கும்பிட்டு ஸ்ரீ யமுனா சரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் வந்து வந்துட்டு இருக்குங்க. இதான் கங்கா ஆரத்தி. இங்கே வந்து அவங்க இங்கே ஒரு பாப்பா விட்டுருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள் தண்ணியில் வந்து நீங்களும் ரிஷிகேஷ் வந்தீங்கன்னா இந்த டெம்பிளுக்கு வந்து கண்டிப்பாக பாருங்கள். நல்லா அலை அடிச்சுட்டு போகிற தண்ணியில் அவ்வளோ அழகாக போகுது. இந்த மாதிரி டிவோஷனலான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தா நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணிட்டு அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.